Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு கேம் சேலஞ்ச் தான். ஸோ என் ஒய்ஃப் வந்து எனக்காக வந்து ஒரு குவிஸ் கேம்ஸ், அதாவது குவிஸ் கொஷின்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறேன், அதுக்கு நான் எப்படி வந்து ஆன்சர் சொல்கிறேன்றதை பாருங்கள். உங்களுக்கும் அதுக்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க கேம்குள்ளே போகலாம்.
படம் பார்த்து பதில் சொல். இது எந்த படம் என்று கண்டுபிடிங்கள்.
இது எந்த படம் என்று கண்டுபிடியுங்கள். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அண்ணா.
கண்டுபிடி.
ஸோ அவங்க யார்?
ம். அவங்க ஒரு வந்து சீரியல் ஆக்டர் அவங்க.
அண்ணா அண்ணா என்னன்னு தெரியலையே.
ம்.
அண்ணன் பூரணி, அவங்க பேர் பூரணியா?
அவங்க பேர் பூரணி.
ஓகே, அண்ணன் பூரணி.
ஓகே, அடுத்தது.
தமிழ்நாட்டில் மீ தமிழ்நாட்டில் மிக நீண்ட கால அரசு வம்சம் எது?
ம்.
தஞ்சாவூர் கோயில் அது.
ஆமாம்.
தஞ்சை, இது என்ன படம் தெரியலையே.
அது எப்படி தெரியாம இருக்கும்? ம்.
தஞ்சை தஞ் தஞ்சை கோயில் கோயில் வம்சமா?
ம்.
கோயில் வம்சம் ஒரு படமே இல்லை. அரசு அரசு வம்சம் எது?
ஆக்சுவலாக அது பம்ஸ் வம்சம் கிடையாது. ம்.
ஆ அரசு வம்சம் ஏதா?
ம்.
சோழ வம்சம்.
சோ சோழ வம்சமா? தமிழ்நாட்டின் சிறந்த சமூக சீர்திருத்தவாதி வியா வியாதியா வாதியா சீர்திருத்தவாதி யார்?
யார்?
ஈ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈவே ராமசாமி. கரெக்டா?
ஆ, okay, correct.
பரவாயில்ல, எனக்கும் அறிவு இருக்குது. கரெக்டு தானே?
Correct, correct.
Okay, E V Ramasamy. Thank you.
E V Ramasamy.
Siva தானே அது?
ஆமாம்.
எடப்பாடி, இது என்ன காசியா? படம் இது என்னது? மருது சகோதரர்கள் ஆட்சி. அது எனக்கு கொஷின் புக்லேயே வருது.
பாளையம்.
அது என்னன்னா, ஐயோ,
லிங்க் பண்ணணும் அது ரெண்டுத்தையும்.
சிவகங்கை.
ம்.
சிவகங்கை
கரெக்ட்.
சிக்ஸ்த்து புக்கில் வந்துருக்கு நினைக்கிறேன். சிவகங்கை. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
மியூசிக் டைரக்டர்.
James Bond, Vasanth and Co, James James and Co, J C James Bond, Bond Vasanth.
ம். music Director யார் இருக்கா?
எனக்கு அந்தளவுக்கு மியூசிக் நாலேஜ்லாம் இல்லை. So Bond Vasanth, James Vasanth, James Vasanth கரெக்டா?
correct.
ஐயோ, இவர் தான் ஜேம்ஸ் வசந்தா? இவர் தான் அந்த புல்லாங்குழலாம் ஊதிட்டு இருப்பார் விஜய் டிவியில்.
ஆமாம்.
ஸோ இது எந்த படம் என்று கண்டுபிடியுங்கள். ஸோ இது வந்து உங்ககிட்டயே விட்டுரும். ஸோ அந்த பிக்சரை பார்த்து நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எந்த படம் அப்படின்றது. ஸோ மறக்காமல் இது போன்ற வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் gk கொஷின் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நன்றி மக்களே.